மகேஷ் சங்கரை தொடர்ந்து தம்பி பிரதீப் குமார். பிரதீப் குமார் பிரதீப் குமார் எண் வந்து நூத்தி பதினாறு. பிரதீப் குமாரை தொடர்ந்து தம்பி விஜயகுமார். விஜயகுமாரை தொடர்ந்து சம்பத்குமார். சம்பத்குமாரை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் அருமையண்ணன் அசோக் பி படா. இவர் முதலில் மாதத்திற்கு ஒரு முறை அன்னதானம் என்று ஆரம்பித்தார். அதன் பிறகு வாரத்திற்கு ஒரு முறை என்று ஆரம்பித்தார். இப்பொழுது தினந்தோறும் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் காலையிலும் மதியத்திலும் தொடர்ந்து அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றார். நம்முடைய பிரியாராஜன் அவர்களுடைய தந்தைக்கு நண்பர். பிரியாராஜன் பெயரிலே ஒரு ஒரு அக்கௌண்டை ஓபன் செய்து தினந்தோறும் அவர் புகழை பரப்புகின்ற கொள்கை பரப்பு செயலாளர். இந்த நிகழ்ச்சிகளுக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்ற பிரியாராஜன் அவருடைய அண்ணன் நிஷாந்த் ராஜன் அவர்களுக்கு, நிஷாந்த் ராஜனை தொடர்ந்து இந்த அரங்கத்தை வடிவமைத்து எங்களுக்கு உதவியாக இருந்த அன்பிற்கினிய தம்பி பெருமாள், இரவு பகலாக பணியாற்றுகின்ற களப்போராளி பெருமாள் அவர்களுக்கு, பெருமாளை தொடர்ந்து இல்ல இருக்கு.
இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த உணவு தயாரிக்கின்ற பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி பணியாற்றிய அவருக்கு பல்வேறு புனைப்பெயர்கள் உண்டு. டோப்பா ராஜன் என்று அழைப்பார்கள், கேப்டன் ராஜன் என்று அழைப்பார்கள், பெரம்பூர் ராஜன் என்று அழைப்பார்கள், அண்ணன் மறைந்த நினைவில் வாழும் செங்கை சிவம் அருமை அண்ணன் அவர்களுடைய உதவியாளர் என்று அழைப்பார்கள். தற்போது பிரியா ராஜனுடைய தந்தை என்று அழைக்கப்படுகின்ற ராஜன் அவர்களுக்கு இப்பொழுது அருமை அண்ணன் அவர்கள் சிறப்பு சேர்க்கின்றார்கள். ஒரு ஓ போட்டுடலாமா லாஸ்டா? மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. உள்ள கிளர்ச்சியின் மகிழ்ச்சியின் உற்சாகத்தின் வெளித்தோற்றம் தான் அழகு என்பார்கள். அந்த அழகு நிரம்பிய இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எங்களுக்கு எங்களுக்கு பெருமை சேர்த்த அருமை அண்ணன் எ வ வேலு அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஒரு முறை இறுதியாக ஒரு கரவொலி.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.